அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஜஹன்னம் அப்படிங்கிற நரக நெருப்பை பற்றி நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் ஜம்ஹரீர் அப்படிங்கிற நரக வேதனை பற்றி நம்மள எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியலை. அதுவும் ஒரு வகையான நரகம்தான். அதாவது ஜஹன்னத்துக்கு நேர் ஆப்போசிட் அது குளிர்ச்சியானது. குளிர்ச்சியானது எப்படி நரகமாகும் அப்படின்னு கேட்குறீங்களா? அதுவும் அதிகமாக போயிட்டால் அதுவும் நம்மளால் தாங்க முடியாது தானே. அதுதான் அந்த நரகத்தினுடைய ஸ்பெஷல். அதாவது ஜஹன்னத்தில் இருக்கிறவங்க எங்களால் இந்த நெருப்பினுடைய வேதனையை தாங்க முடியல, எங்களை கொஞ்சம் குளிர்விக்கக்கூடாதா அல்லாஹ் அப்படின்னு சொல்லி அல்லாட்ட கேட்கும்போது அந்த தண்டனையை மாற்றி அல்லாஹ் கொடுக்குறான். ஆனால் அதுவும் மிகப்பெரிய ஒரு கொடுமையான தண்டனை தான். அதாவது நான் ஜஹன்னத்தில் இருக்கிற நரகவாசிகளை தூக்கி ஜம்ஹரீரில் போடுங்கன்னு சொல்லி அல்லாஹ் உத்தரவிடுவானாம். உடனே மலக்குகள் வந்து அங்கே அந்த ஜஹன்னத்தில் இருக்கிற நரகவாசிகளை தூக்கி ஜம்ஹரீரில் போடுவாங்க. அப்படி போடும்போது என்னென்னா அளவுக்கு அதிகமான குளிர். அதாவது எந்த அளவுக்கு அப்படின்னா அந்த நரகவாசிகளுடைய மூட்டுகளெல்லாம் உடையிற சத்தம் கேட்குற அளவுக்கு குளிர் இருக்கும். அந்த எலும்புகளெல்லாம் அப்படியே நொறுங்க ஆரம்பிக்குமா. அதனுடைய குளிர் தாங்க முடியாமல் அப்படியே கதறுவாங்களாம் அந்த நரகவாசிகள். எங்களால் இந்த குளிரை தாங்க முடியல, தோலெல்லாம் அப்படியே வெடிக்க ஆரம்பிச்சிருமா. அந்த வறட்சி, அந்த குளிரினால், அந்த பனியினால் அந்த நரகவாசிகளுடைய தோள்களெல்லாம் வெடித்து அப்படியே ரத்தம் வடிய ஆரம்பிக்கும். அந்த அளவுக்கு அந்த நரகத்தினுடைய குளிர் இருக்குமா. அதாவது எப்படி பார்த்தாலும் மொத்தத்தில் அவனுடைய தண்டனைகள் மிக கடுமையானது தான் எதுலேயுமே அப்படிங்கிறது இதிலிருந்து நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. இன்ஷா அல்லாஹ் நம்மளுடைய தண்டனைகளிலிருந்து நம்மளை பாதுகாத்து, நம்மளுடைய தவறுகளையும் நம்மளுடைய பாவங்களையும் குறைத்து, நம்மளுடைய நல்ல அமல்களை அதிகப்படுத்தி அல்லாஹ்வினுடைய பொருத்தத்தை பெற்ற ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் பெறக்கூடிய, உயர்ந்த சொர்க்கம் பெறக்கூடிய நல்ல அடியார்களாக நம் அனைவர்களையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. இன்ஷா அல்லாஹ். ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.